இயேசுவே என் தலைவர், இயேசுவே என்னை நடத்துபவர், இயேசுவே என் தலைவர், இயேசுவே என்னை நடத்துபவர், இயேசுவே என் தலைவர், இயேசுவே என்னை நடத்துபவர், இயேசுவே என் தலைவர், இயேசுவே என்னை நடத்துபவர்.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இதோ உமது இறை வசனங்களை நாங்கள் வாசிக்க கேட்டோம் தகப்பனே. இப்பொழுது நாங்கள் இதை தியானிக்கவிருக்கின்றோம். நீர்தாமே எங்களோடு இடைப்பட்டு பேசுவீராக. எங்களுக்கு தேவையான வேத பாடங்களை கொடுத்து தகப்பனே, மென்மேலுமாய் கிறிஸ்து விசுவாசத்திலே ஆழமாய் வளர்ந்திட எங்களை ஏவுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுடைய நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவராகிய கடவுள் நமக்கு கொடுத்த இந்த வேத வசனங்கள் மிகவும் ஒரு அருமையான வேத வசனங்கள், வேத பாடங்கள். குறிப்பாக இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்ட நம்முடைய சுவிசேஷ வேத பாடம் நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, யார் பெரியவர்? யாரு பெரியவர்? யாரு தலைவர்? யாரு தலை இங்க? அதுதான் கேள்வி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தெளிவாக்குறார். யாரு பெரியவர்? வயசாயிட்டா நம்ம பெரியவங்களா? தெரியல இல்லையா? வயசாகுது, அதனால பெரியவரே அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம் இல்லையா? அதனால அவர் பெரியவர் ஆயிடுவாரா? இல்ல. சோ அந்த பெரியவராக இருக்க, தலைவராக இருக்க, ஒரு தலையா இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே சுவிசேஷத்திலே சிறப்பாக அவருடைய சீடர்களுக்கு சொல்லி தருகிறார். அன்பிற்குரியவர்களே, அப்படி பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்கின்றார். அதாவது கலிலேயாவை கடந்து போகின்ற பொழுது ஒரு விஷயம் நடக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம இப்படி போறோம் அப்படின்றத சொல்ல வேண்டாம், வீட்டுல போயிட்டு கப்பர்நாகும் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட தன்னுடைய சீடர்களை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அப்போ வழியில ஒரு சில விஷயம் நடக்குது. என்ன விஷயம்னாக்கா, வீட்டுக்கு வந்த பிறகுதான் அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை கூப்பிட்டு கேட்கிறார், நீங்க வழியில ஏதோ பேசிட்டு வந்தீங்களே, அது என்ன அப்படின்னு கேட்கின்ற பொழுது அவர் ஆண்டவர் எல்லாத்தையும் லிசன் பண்ணிட்டு வர்றாரு. அவங்க பேசுறது, போறது, வர்றது எல்லாத்தையும் லிசன் பண்ணிட்டு வர்றாரு.
இவர் பேசுறத அவங்க லிசன் பண்ணாம இருக்கிறதையும் அவர் அறிந்திருக்கின்றார். அதாவது தன்னுடைய சாவை அவர் அறிவிக்கின்றார். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல், அதை பற்றி எதையும் சிந்திக்காமல், அதை கேட்கவே பயந்து கொண்டு கொண்டு அவர்களுடைய விஷயத்தை பெருசா பேசிக்கிட்டு விவாதம் பண்ணிட்டு வராங்க அவங்களுக்குள்ள. அது என்னன்னா, அவர்களுக்குள்ளாக அவர்கள் விவாதம் பண்ணிக்கிட்ட அந்த விஷயம் என்னன்னு பார்க்கின்ற பொழுது, நமக்குள்ள சீடர்களுக்குள்ள யாரு பெரியவர் அப்படின்ட்டு. அங்க பெரியவரே இயேசு ஆண்டவர் கிறிஸ்து தான். அவரையே மறந்துட்டு நமக்குள்ள நமக்கு தலைவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள யாரு தலைவர், யாரு பெரியவர், யாரு பெரியவர் என்கின்ற அந்த ஒரு தர்க்கத்தை அவர்கள் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம கவனிக்கணும், இந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இந்த நற்செய்தியினுடைய பின்பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அதை தியானிக்கின்ற பொழுது, அதை பற்றி ஆராய்ச்சிகளை செய்கின்ற பொழுது, அவங்க அந்த நடந்து போற அந்த பகுதி, அவர்கள் ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு செல்லுகின்ற அந்த பகுதி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி. நடந்துதான் அவர்கள் செல்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய நபர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கக்கூடிய சீஷர்களும் அதே பகுதியை சேர்ந்தவர்கள் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போ என்ன செய்யறாருனாக்கா, எங்க பிஷப் வந்து சொல்றாரு எங்க கிட்ட, தம்பி நீங்களாம் வந்து பிரிஸ்டா இருக்கிறீங்க, திருச்சபை வச்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா அதுக்கு முன்னாடி அவர் தலைவரா இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பிஷப் எங்களுக்கு சொல்றாரு, அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே விசுவாசிங்கப்பா. முதல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ விசுவசிக்கின்ற ஒரு விசுவாசி, இதுதான் உங்களுக்கு முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். நீங்களாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவசிக்கின்ற விசுவாசிகள்னு அவர் சொன்ன பிறகு, ஐயோ நாமெல்லாம் விசுவாசிகள், அதுக்கப்புறம் தான் பிரிஸ்ட், அதுக்கப்புறம் தான் பொதுநிலை, அதுக்கப்புறம் தான் பிஷப், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா பொறுப்புகளும் அப்படின்றத வந்து அவர் தெளிவுபடுத்துறார். அந்த மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களுக்கு, நீங்க எல்லாம் இப்படி பண்ணி பெரியவங்க, நான் பெரியவன் நீங்க பேசிட்டு வந்தீங்க இல்லையா, அதை விட முக்கியமானது நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல போறேன். பெரியவனா இருக்கணும்னாக்கா முதல்ல நீனு தொண்டனா இருக்கணும், நீ பணிவிடை காரனா இருக்கணும், கடைசி ஆளா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிறு பிள்ளையை அழைத்து முன்னே நிறுத்தி அதை அணைத்து கொண்டு, என்னுடைய பெயரால இந்த சிறு குழந்தையை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றீர்களோ அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள், என்னை மட்டுமல்ல என்னை அனுப்பின தந்தையையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்டுன்னு ஒரு ஆன்சர் அவங்களுக்கு அடிச்சிடுறார். அப்போ அவங்க அவங்களுடைய நிலையை உணர்கின்றார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்ற இந்த மாபெரும் உண்மையை இன்று நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நிறைய பேர் சின்னதா ஃபேமஸ் ஆயிட்டா போதும், சின்னதா ஒரு ஒரு சின்ன கிளிக் இல்ல ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிட்டு ஒரு 10 பேருக்கு தெரிஞ்சிட்டா போதும், அவங்க வந்து தன்னை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொண்டு பெருமையை பாராட்டி பேசுகின்ற மக்களாக மாறி விடுகின்றார்கள். அதுவும் குறிப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் இதை மாபெரும் பெரிய ஒரு விஷயமா பண்ணிட்டு வராங்க. அதுதான் மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கிறது. நான் பாஸ்டர், நான் அப்படிதான் இருப்பேன், நான் கோட் ஷூட் போடுவேன், நான் இப்படிதான் பேசுவேன், என்னை பார்க்கணும்னாக்கா நான் I'm not available, நான் பிஸி, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு கடவுளுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்ற அவர்களே கடவுளுடைய மக்களுக்கு அவைலபிளா இல்லை. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ். ஒரு சில ஆட்களை நம்ம பார்க்கணும்னாக்கா அப்பாயின்மெண்ட்ஸ் பயங்கரமா வாங்கணும், அங்க போகணும் இங்க போகணும், 10 பேரை தாண்டி தான் அவங்கள போய் பார்க்கணும். அந்த மாதிரியான ஆட்களும் இருக்கின்றார்கள். எனக்கு இந்த தருணத்துல நம்முடைய சென்னை டைசஸ்லயோ இல்ல நம்முடைய திருச்சபையிலோ ஆங்கிலிக்கன் திருச்சபையிலோ வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசமிகு பேராயரை பற்றி நான் இந்த தருணத்துல சொல்லியாக வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித்தர அந்த விஷயத்தை அழகா எங்களுக்கு சொல்லித்தர. He is available all the times. எப்ப கால் பண்ணாலும் he is available. Our primate bishop, archbishop, primate bishop, but இருந்தாலும் அவர் தன்னை அவைலபிளாக வைத்துக் கொள்கின்றார். எல்லா விஷயத்துக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவர் அவைலபிளா இருக்கின்றார். சின்ன சின்ன விஷயத்தையும் அவர் பார்த்து செய்கிறார். திருச்சபையின் மீது அவர் கொண்டுள்ள அந்த அன்பு, அதுதான் வந்து எனக்கு இன்றைக்கு இந்த நற்செய்தியின் வழியாக வெளிப்படுத்துகின்ற ஒரு உண்மையா இருக்கு. இதை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டுகின்ற நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், நான் ஒரு தலைவரா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் என்றது வந்து நமக்கு கடவுள் கொடுத்த தலைவர்களை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நம்முடைய primate bishop most reverend doctor Gunasekaran Samuel ஐயா இருக்கிறார். எல்லா விதத்திலுமே அவர் தன்னை தாழ்த்தி கொண்டு எல்லா இடத்திற்குமே அவர் ஓடி ஆண்டவருடைய வேலையை செய்யணும் என்ற அந்த ஒரு நோக்கத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுல ஒரு பேஷனேட்டா இருக்கிறதுனால மட்டும்தான் அவர் வந்து எல்லாருக்குமே எல்லா வகையிலுமே இருக்கின்றார். எல்லாருக்கும் எல்லாமுமாய் என்கின்ற அந்த விருது வாக்கு அவரிடத்துல இருப்பதை நான் பார்க்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதைதான் ஒவ்வொரு போதகர்களிடத்திலும் இருந்தும் எதிர்பார்க்கின்றார். எல்லாருக்கும் எல்லாமுமாய் இருப்பது ஒரு போதகருடைய கடமையாய் இருக்கிறது. தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். தன்னை அனைத்து விதங்களிலுமே ஒப்பு கொடுத்து மக்களினுடைய விசுவாசத்தை வளர்த்தெடுப்பதிலே ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை தெளிவுபடுத்துகிறது இன்றைய நற்செய்தி வாசகம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை செஞ்சார். எப்படி செஞ்சாருனாக்கா, இதை சொல்லி தந்து விட்டு கடைசி ராவுணவின் பொழுது அவர் தன்னுடைய இடையிலே ஒரு துண்டை கட்டிக்கொண்டு சீடருடைய பாதத்தை குனிந்து கழுவுகின்றார். அது மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். ஒரு தலைவர் தன்னுடைய சீஷருடைய பாதங்களை கழுவுவது என்பது எந்த இடத்துலையும் பார்த்திருக்க முடியாது. ஒரு கடவுள் மற்ற மதத்திலையும் பாருங்க, ஒரு கடவுள் வந்து மனுஷனுடைய காலை கழுவாரா? நோ சான்ஸ், சான்ஸே இல்லை. ஆனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன அந்த ஒரு என்ன சொல்றது செயல் என்பது, அவர் செய்து காட்டி, அவர் வாழ்ந்த பொழுதே அவர் செய்து காட்டி விட்டு சென்ற அந்த செயல் என்பது இன்றளவும் நமக்கு தருகின்ற செய்தி என்னவென்றால், நான் தலைவனாக இருக்க விரும்பினால் முதலிலே நான் கடைவனாக இருக்க வேண்டும், தொண்டனாக இருக்க வேண்டும், என்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அந்த தாழ்ச்சியிலே நான் வளருகின்ற பொழுது என்னுடைய மந்தையிலே இருக்கக்கூடிய ஆடுகளுடைய குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய அந்த பண்புகள் எனக்கு நிறைவாக இருக்கும். இந்த ஆடுகளை பற்றியான அறிவு எனக்கு தெளிவாக இருக்கும். அந்த ஆடுகளை என்னால் சரியாக மேய்க்க முடியும். அந்த ஆட்டுக்கு பசி எடுத்தால், அந்த ஆட்டுக்கு தாகம் கொண்டால் அந்த பசியை தீர்க்கவும் அந்த தாகத்தை தணிக்கவும் எனக்கு தெரியும். அதை உணர்ந்து கொள்ளத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தலைவனாக இருக்க விரும்புபவன் தொண்டனாக இருக்கட்டும், கடையவனாக இருக்கட்டும் என்கின்ற செய்தியை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். Who should be a good leader அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, the leader must know the way. He must walk the way. He must show the way. The leader is one who knows the way, walks the way and shows the way. அந்த தலைவருக்கு தெரியும் என்ன வழின்னு, அந்த தலைவருக்கு தெரியும் அந்த வழியில அவர் நடக்கிறாருன்னு, அந்த தலைவருக்கு தெரியும் அந்த வழியை மற்றவங்களுக்கு காமிக்கணும்ட்டு. சில தலைவர்கள் இருக்கின்றார்கள், அந்த தலைவர்களோடே அந்த பண்பு அப்படியே மறைந்து போகும். நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கும். அந்த தலைமை பண்புக்குரிய, தலைமை இடத்திற்குரிய பண்புகள் இல்லாமல் நிறைய தலைமைத்துவங்கள் காணாமல் போனதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கின்ற அந்த தலைவருடைய பண்பு இன்றளவும் நாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்றால், அவர் நமக்கு தெளிவான வழியை காண்பித்தார், தெளிவான வழியை நமக்கு சொல்லித் தந்தார், அதில் எவ்வாறாக நடக்க வேண்டும் என்பதையும் கற்பித்திருக்கின்றார். அதன் வழியிலே தான் நம்முடைய திருச்சபையை சார்ந்த நம்முடைய பேராயர்களும் ஆயர்களும் நாமும் கூட அந்த வழியில் நடக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆகவே நமக்குள் யார் பெரியவர், யார் பெரிய திருச்சபையை வச்சுட்டு இருக்கிறாரு, யார் நிறைய மக்களை வர வைக்கிறாருன்றது மேட்டர் கிடையாது. மாறாக நாம் கடைவனாக இருக்க விரும்புகின்றோமா? அதாவது என்னுடைய திருச்சபையிலே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விசுவாசி எனக்கு தெரிந்தவராக இருக்கின்றாரா? நான் அவரிடத்துல பேசுகின்றேனா? அவரை பற்றிய செய்திகள் எனக்கு தெரிகின்றதா? அவரோடு நான் கனெக்டடா இருக்கிறேனா என்கின்ற கேள்வி இன்றைக்கு நாம் கேட்க வேண்டும். அப்போ அந்த ஒரு விஷயம் நம்மை நம்முடைய ஆடுகள் ஆயன், நாம் ஆயராக இருக்கிறோம் என்றால் அந்த ஆடுகளுடைய தேவையை அறிந்திருப்பவராக இருப்போம். அப்பொழுதுதான் அப்ப விஷயம் என்னன்னாக்கா, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசியை நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னாக்கா அந்த லெவலுக்கு நான் இறங்கி வேலை செய்யணும். அப்பதான் எனக்கு அந்த சாதாரண விசுவாசி என்ன கோத்ரூ பண்றான், என்ன பிரச்சனையில இருக்கிறான், இல்லை அவருடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்காகவும் நான் என்னுடைய நற்செய்தி பணியை சிறப்பாக இன்னும் எவ்வாறாக செயல்படுத்த முடியும் என்கின்ற ஒரு நோக்கத்தை நான் முன்கொண்டு வந்து என்னால் செயல்படுத்தி அதிலே வெற்றி காண முடியும். அப்போ நான் தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் தொண்டனாக கடை நிலையிலே நின்று கொண்டுதான் படிப்படியாக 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 நான் முன்னே வர வேண்டும். அதுதான், அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். ஓவர் நைட்ல ஒபாமா ஆக முடியாது, ஓவர் நைட்ல நாம லீடர் ஆக முடியாது. அப்படி ஆனாக்கா நிறைய விஷயங்களும் நிறைய மாறுதல்களும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய ஏடாகுடங்களும் தான் வந்து சேரும். அப்படி பார்க்கின்ற பொழுது நமக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டி தந்த அந்த ஒரு செயல்பாடுகளும் பண்புகளும் நம்முடைய திருச்சபையிலே நிறைவாக இருக்கிறது. நம்முடைய பேராயரின் மூலமாக நம்முடைய முதன்மை பேராயர் அழகாக அவர் வழிநடத்தி கொண்டு வந்திருக்கின்றார். அதை போலவே நம்முடைய மற்ற ஆயர்களும், அதாவது லீடர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய தலைமை பண்புல பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் அதே பண்பில் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அங்கீகரிக்கின்ற முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நான் தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் நான் முதலிலே தொண்டனாக இருந்து தெருவிலே நின்று தெருவிலே நான் முதலிலே ஊழியம் செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் நான் ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல சேர்ல வந்து உட்கார முடியும். அதனால கவனிங்க, பெரியவராக இருக்கணும்னாக்கா ஒரு மூணு விஷயங்கள் நம்முடைய சொசைட்டில நடக்குது. இப்போ ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்கிறோம்னு வச்சுங்களேன், யாரு பெரியவர் அப்படின்னு பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவர் வரும்பொழுது எல்லாம் பதற்றமா இருப்பாங்க, எல்லாம் தடாபுடான்னு இருப்பாங்க. அவர் வரும்பொழுது கதவு திறந்து விடுவாங்க. அவர் வரும்பொழுது கூடவே போயிட்டு சேர்ல உட்கார வைப்பாங்க. அவர் முன்னிலையில தான் அந்த திருமணம் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் செல்ல நம்முடைய அந்த தொண்டர் என்கின்ற அந்த குணத்திலிருந்து வளர்ந்திருக்க வேண்டும்.
அந்த கடை நிலையிலிருந்து நாம் வளர்ந்தால் மட்டும்தான் மொத்த ஜனத்தையும் நாம நம்முடைய கையிலே வைத்திருக்க முடியும். கையிலே வைத்திருப்பது என்றால் என்ன? அவர்களை விசுவாச பாதையிலே நாம் கொண்டு செல்ல முடியும். ஆகவே அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகின்ற இந்த செய்தியை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இருப்போம். நமக்குள்ளே தர்க்கம் வேண்டாம். நமக்குள்ளே யார் பெரியவர் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். வீட்டிலும் சரி, கணவன் மனைவி அப்படின்னு இருக்கிறாங்க, இதுல யாரு பெரியவர் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாக்கா யாருமே பெரியவங்க கிடையாது. ஒருத்தரை ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஒருத்தர் ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கலைந்து, அல்லது அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல இசைந்து பணிந்து செல்கின்ற பொழுது அங்கே அனைவரும் பெரியவர்களே. கணவனும் பெரியவர், மனைவியும் பெரியவர். இப்படிப்பட்ட ஒரு பண்பிலே நாம் வளர வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொது நிலையிலே இருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே கூட சொல்கின்றார். திருச்சபையை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய நம்ம ரிலீஜியஸ் அனைவருக்குமே இந்த பாடத்தை சொல்லித் தருகின்றார். ஆகவே நாம இந்த இடத்துல பிராக்டிக்கலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இதெல்லாமே ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட் ஒரு பக்கம். இங்க நாம பிராக்டிக்கலா ஒரு மனுஷனா சயின்டிபிக்கா நம்மள முதல்ல புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். என்னன்னாக்கா, நான் ஒரு மனுஷன், இயல்பாகவே எனக்கு இமோஷன்ஸ் இருக்குது, ஃபீலிங்ஸ் இருக்குது, எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் தேடுற ஒரு மனிதனா நான் இருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நிலையும் எனக்கு நானே வகுத்து கொண்ட அந்த நிலையையும் நான் ஒன்றிணைத்து எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸை நான் ஃபார்ம் பண்ணும் பொழுது என்னுடைய ஈகோ வந்து அப்படி ஸ்ட்ராங்கா அப்படி நிற்கும் முன்னாடி. அந்த ஈகோ என்ன பண்ணுனாக்கா, நான் நினைக்கிறத, நான் எதிர்பார்க்கிறத, நான் ஆசைப்படுறத மட்டும் செய்ய சொல்லி என்னுடைய மூளைக்கு அந்த கமெண்ட்ஸை கொடுக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது நான் விரும்புவதை மட்டும் நான் செய்கின்ற பொழுது, நான் விரும்புவதை மட்டும்தான் நாங்கள் செய்யணும் அப்படின்னு நான் வந்து முன்னெடுக்கின்ற பொழுது, மற்றவர்களுடைய எதிர்பார்ப்பும் மற்றவருடைய ஆசையும் மற்றவருடைய என்ன சொல்ற எண்ணங்களும் அங்கே தடைப்பட்டு போகின்றது. அப்போ நாம தனியா வாழலையே, நாம ஒரு கம்யூனிட்டி லைஃப்ல தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம ஒரு கூட்டாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, நாம கூட்டாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தனி மனிதர்களாக நாம வாழவில்லையே. No man can be an island, இல்லையா? தனி மனிதன் ஒரு பெரிய ஒரு சமுதாயமாக கருதப்பட மாட்டார். ஆகையால நம்ம எல்லாருமே கூட்டமா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமயத்துல நம்முடைய ஈகோ என்கின்ற அந்த ஒரு விஷயம், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈகோ வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மனிதனுடைய வாழ்விலே ஏற்படுத்தி, இதுல நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் பெரிய ஜாதி, நீ சின்ன ஜாதி, நான் பணக்காரன், நீ ஏழை, நான் அந்த ஆளு இந்த ஆளு என்ற வேற்றுமை உள்ளே கொண்டு வருகின்றது.
அதை கலைந்து விடத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்ற விஷயம் என்னன்னாக்கா, try to understand what is your ego. என்னுடைய ஈகோவை நான் புரிஞ்சுக்கிட்டேனாக்கா, நான் தனி மனிதனாக மட்டும் இந்த சமுதாயத்துல வாழல, என்னோடும் சேர்ந்து மற்றவர்களும் வாழ்கின்றார்கள். கடவுளுடைய இமேஜ்ல படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுடைய மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் என்னுடைய ஈகோவை நான் குறைத்து கொண்டு, அதாவது இத் ஈகோ சூப்பர் ஈகோன்னு சொல்லுவாங்க, அந்த சூப்பர் ஈகோ என்கின்ற ஒரு நிலைக்கு நாம செல்லணும். அந்த சூப்பர் ஈகோ என்ன பண்ணுனாக்கா, it is well aware of oneself. தன்னை பற்றியான முழு அறிவை அது கொண்டிருக்கும். அப்படி கொண்டிருக்கின்ற அந்த ஒரு செயலானது மற்றவர்களை பற்றிய அறிவையும் சிறப்பாக தெரிந்து கொண்டு மற்றவருடைய அவர்களுடைய நிலையையும் அவருடைய அந்த சுயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு செல்லும். அப்போ ஒரு சமநிலையை பேலன்ஸ்டா அது வந்து கொண்டு போகும். என்னுடைய சூப்பர் ஈகோ கான்சியஸா எல்லாரையும் பார்த்து எல்லாருக்குமே இடம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில எல்லாரையும் அரவணைத்து ஒன்றாக இணைத்து அவர்களை அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த வாழ்வை எனக்கு தரும். அப்போ நம்ம ஒரு நிலையிலிருந்து இதுல இருந்து ஈகோல இருந்து சூப்பர் ஈகோக்கு நாம போகணுன்றது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகின்ற அழைப்பு. அவர் குழந்தையா பிறந்தாரு, வாலிபனா வளர்ந்தாரு. கடைசியில தன்னுடைய பொது வாழ்க்கையில அவர் ஈடுபடுகின்ற பொழுது அனைவரையுமே அவர் அழைத்து கொண்டார், அனைவருமே அவர் பால் ஈர்த்து கொண்டார். எங்கு சென்றாலும் அவர் நன்மையே செய்து கொண்டு வந்தார், தவறே செய்யல. அவர் எங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாருன்னு எங்கன்னா எழுதியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. He never made a mistake. He was pure in his life. பாவம் இல்லாத ஒரு வாழ்வை அவர் வாழ்ந்தார். பாவம் இல்லாம நமக்கு வாழ்ந்து மனிதனாக எப்படி வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காட்டிட்டும் சென்றிருக்கின்றார். அப்போ அவரால அவர் முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு மாடலா, ஒரு சூப்பர் ஹீரோவா, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஈகோ செட்டப் அவருக்குள்ள அவர் வச்சுட்டு அழகா தன்னை வளர்த்தெடுத்து தந்தையோடைய விருப்பத்திற்கு அவர் தன்னை கையளித்து சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் மகிமையில உயிர்த்தெழுந்திருக்கின்றார் என்றால் நம்மளாலையும் முடியும்ன்றது தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி தருகின்ற பாடம். நீ பெரியவனாவே இருக்க விரும்பாத, நானே கீழே இறங்கி வந்தேன், மனுஷனா பிறந்தேன், உன் கூடயே வாழ்ந்து நீ எப்படி வாழணும்னு நானு வாழ்ந்து காட்டிட்டேன், இப்பயாவது திருந்து அப்படின்னு சொல்றாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ அவருடைய படிப்பினை நாம் ஏற்றுக்கொள்வோம். மனிதனுடைய இன்க்ளினேஷன் டு சின் என்கின்ற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வோம். மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய அந்த ஈகோசென்ட்ரிக் லைஃபை வந்து நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிப்போம். புரிஞ்சிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நம்ம ஒரு சூப்பர் ஒரு ஹீரோவா, சூப்பர் ஈகோவா நோக்கி நாம செல்லுவோம். அப்போ அனைவரையும் அரவணைத்து வாழ்கின்ற ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். அப்பொழுது நாம் பெரியவராக கருதப்படுவோம். அந்த பெரியவரை நோக்கி கெட்டவனும் வருவான், நல்லவனும் வருவான், படுபாவியும் வருவான், நான் என்ன சொல்றது, ஹோலி செயின்ட்டும் வருவாங்க. அந்த ஒரு நிலைதான் பெரியவர் என்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். நம்ம பிஷப்பை நோக்கி எல்லாரும் வராங்க. அவர் சில நேரத்துல சொல்லுவார், என்கிட்ட வரவங்க சில நல்லவரும் வராங்க, கெட்டவரும் வராங்க. ஏனென்றால் அவருடைய அனுபவங்கள், அந்த அனுபவங்கள் தான் எனக்கும் பாடமாக இருக்கிறது. அதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு பண்பாகவும் எனக்கு தருகின்றது. ஆகவே இந்த ஒரு படிப்பினையை ஏற்றுக்கொண்டு நமக்குள் யார் பெரியவர் என்கின்ற ஒரு தர்க்கம் வேண்டாம். மாறாக பெரியவராக இருப்பதற்கு முன்பாக நான் தொண்டராக இருக்கின்றேனா, அந்த குழந்தை நிலையை நான் முழுமையாக அடைந்திருக்கின்றேனா, அந்த இளமை பருவத்தை நான் அழகாக கடந்திருக்கின்றேனா, ஒரு முதிர்ச்சியை நான் அடைந்து அனைவரையும் என்னுடைய வாழ்க்கையிலே அணைத்துக் கொள்ளக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போல நான் இருக்கின்றேனா என்கின்ற கேள்வியை எழுப்பி நம்மை நாமே மாற்றி புதுப்பித்துக் கொண்டு நல்வாழ்வை இந்த சமுதாயத்திலே படைப்போம். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களுடனே நிலைத்திருக்க கடவது.